அன்பர்களே வணக்கம். நடுத்தர குடும்பங்கள் அவர்களுடைய லட்சிய கனவு என்னவாக இருக்கும்? தனக்கென்று ஒரு சொந்த வீடு வேண்டும் என்பதாக இருக்கிறது. அதுவும் நகர்ப்புறங்களில் அது ஏராளம். இன்னும் சொல்லப்போனால் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து வேலை பார்த்து பல வருடங்கள் உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுகின்றார்கள். கட்டும்போது அவளுக்கு அப்போதுதான் ஒரு எண்ணம் தோன்றும், எங்கே வாசல் வைப்பது, எங்கே சமையலறை என்றெல்லாம் அவர்களுக்கு ஒரு ஐயப்பாடு தோன்றும். நல்லபடியாக இருக்க வேண்டுமே, இல்லை என்று சொன்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி கஷ்டத்தில் போகக்கூடாதே என்று அவர்கள் மிகவும் அவதிப்படுகின்றார்கள். எது நல்ல வழி என்று தெரிந்து கொள்ள. இந்த ராசிக்கு இந்த திசை, இந்த ராசிக்கு இந்த திசை என்றெல்லாம் சில குறிப்புகள் பண்டைய நூல்களில் இருக்கின்றன. நான் இந்த ராசி, என் மனைவி இந்த ராசி, இந்த ராசிக்கு இந்த பக்கம் வாசல் வேண்டும் என்று சொல்கின்றார்கள், என் மனைவியின் ராசிக்கு அந்த பக்கம் என்று சொல்கிறார்கள். நான் எந்த பக்கம் வாசல் வைப்பது என்பதில் ஒரு பெரும் குழப்பமே இருக்கிறது. அன்பர்களே, இந்த ராசிக்கு இந்த திசை என்று இல்லை. முதலில் இதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா திசையிலும் ஒரு பகுதி நல்ல பகுதி, இன்னொரு பகுதி கெட்ட பகுதி என்று இருக்கிறது. எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த நல்ல பகுதியில் வாசல் வைக்க வேண்டும். இதுதான் முக்கியம். அதை விடுத்து இந்த ராசிக்கு என்றெல்லாம் இல்லை. அடுத்த ஒரு முக்கியம், பலருக்கும் தெரியாத முக்கியம், இந்த நல்ல பகுதி என்பதை உச்சம் என்று சொல்லும் வாஸ்து சாஸ்திரம், கெட்ட பகுதியை நீச்சம் என்று சொல்லும். உச்சத்தில் வாசல் வைத்து உச்சத்தை நோக்கி நடை இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றது. மிக மிக முக்கியமானது இது. இதனை வாஸ்து பண்டிதர்களிடம் கேட்டு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அவர் திசை காட்டும் கருவியை வைத்து திசையை ஒழுங்குபடுத்தி பார்த்து நல்ல உச்சமான பகுதி எது என்று காட்டுவார். அதற்கு நேர் எதிர்தான் இன்னொரு உச்சமான பகுதி வரும். அந்த இடம் நோக்கி நீங்கள் செல் நடக்க வேண்டும். இந்த இரண்டையும் நீங்கள் பார்த்து விட்டால் தொண்ணூறு சதவிகிதம் உங்களுக்கு நன்மையே நடக்கும். வணக்கம்.